வணக்கம் திருமதி லட்சுமி.
வணக்கம் தம்பி.
வணக்கம். இப்ப திருச்சி அரியலூர் பரப்புரை பயண கருத்துக்கள், விஜயனுடைய கருத்துக்களை பார்த்தோம். இப்ப நாகப்பட்டினத்துல அவர் பேசி இருக்கிறத எப்படி பார்க்கலாம் உங்க பார்வை?
ஆஹ் இன்றைக்கு நாகப்பட்டினத்துல வந்து அவருக்கு அவர் திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து நாகப்பட்டினம் வந்தது, அதற்கு பிறகு இப்ப பேசுனது, இது எல்லாத்தையும் கணக்குல எடுத்து பார்க்கும்போது கடந்த வாரம் அவங்களுடைய பரப்புரையில ஆஹ் அந்த கூட்டம், கூட்டத்தினால ஏற்பட்ட சிக்கல்கள் இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு படிப்பினையா இருந்திருக்கு. நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அவர் பேசுற ஸ்டைலுமே கம்ப்ளீட்டா மாறி இருக்கு. ஸோ அவங்க இனி நாளாக ஆக இனி வந்து விஜயினுடைய தவெக முழுமையாக அந்த ஒரு அரசியல் கட்சி முழுமையாக எப்படி களத்துல செயல்படுமோ அவங்க எல்லாருக்குமே இப்ப இருக்கக்கூடிய ரெண்டு டிராவிடியன் பார்ட்டிஸ்க்கும் பெரிய சேலஞ்சரா அவங்க இருப்பாங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய டிசிப்ளினும் ஆயிருக்கு இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டத்துல. இதை தாண்டி அவர் இன்னைக்கு பேசின விஷயங்கள் எல்லாமே அங்க அந்த பகுதியில நாகப்பட்டினம் பகுதியில பெரும் பெரும்பாலும் அந்த மக்களிடையே பெரிய அளவுல எடுபடும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலயும் அந்த லோக்கல் இஷ்யூஸை வந்து கரெக்டா டச் பண்றாரு. என்ன சொல்லணும்னா நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்டை வந்து ஒழுங்கா பராமரிக்கல, அது மாதிரி ரொம்ப சின்ன சின்னதா மக்களோட ரொம்ப கனெக்டடா இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்றாரு. தஞ்சாவூர் நாகப்பட்டினம் ஹைவே இதை ஏன் இன்னும் கம்ப்ளீட் பண்ணலன்னு கேட்கிறாரு. ஒரு கவர்மெண்ட் மெரைன் காலேஜ் ஏன் இல்லைன்னு கேட்கிறாரு. ஆஹ் இது எல்லாமே வந்து மக்களோட ரொம்ப ஈஸியா கனெக்ட் ஆகக்கூடிய விஷயம். ஆனா அவங்க ரசிகர்களையும் தொண்டர்களையும் அவருடைய ரசிகர்களையும் தொண்டர்களையும் திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த மனநிலையில இருக்கக்கூடியவங்களையும் உற்சாகப்படுத்துறதுக்கு இன்னும் நிறைய அதை பேசுறாரு. நீங்க வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தீங்களே, வெளிநாட்டு முதலீடா இல்ல உங்க குடும்பத்திலிருந்து வெளிநாட்டுக்கு முதலீடா, நீங்க சொந்த குடும்ப வளர்ச்சியை தான் பாக்குறீங்க. இது வந்து தமிழ்நாட்டுல எப்போதுமே வந்து இந்த ஆன்டி டிஎம்கே பேசக்கூடியவங்க மன அவங்க மைண்ட் செட்ல ரொம்ப பதிஞ்சு போயிருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா டிஎம்கேவை வந்து ஒரு டைனாஸ்டிக் பார்ட்டியாவும் அவங்கள டைனாஸ்டாவும் அதை தாண்டி குடும்ப அரசியல் செய்யறதாகவும் குடும்ப வளர்ச்சிக்காகவே அவங்க பேசுறதாகவும் இது தொடர்ந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து அதற்கு பிறகு ஜெயலலிதா அதிமுக எப்போதுமே அதை தான் பேசியிருக்காங்க. இன்னைக்கு அந்த அதிமுக பேசக்கூடிய அந்த டோனையும் கையில எடுத்திருக்காரு. இது எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து ஆஹ் தவெகவுக்கும் சரி விஜய்க்கும் சரி அது வந்து பலம் சேர்க்கக்கூடியதாகவே இருக்கும். இன்னொன்னு வந்து ஃபிஷர்மேன் இஷ்யூவை பத்தி பேசியிருக்காரு. அதாவது ஆஹ் ஈழத்தமிழர்களை பத்தி பேசுறாரு, அதற்கு பிறகு மீனவர்களை பத்தியும் பேசுறாரு. மீனவர்களை பத்தி பேசும்போது குறிப்பிடுறாரு, நம்மளுடைய மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க, அப்போ வந்து தமிழ்நாட்டு மீனவர்கள்னு சொல்றோம், மத்த எந்த பகுதியில மீனவர்கள் பாதிக்கப்பட்டாலும் இந்தியாவுல இந்திய மீனவர்கள்னு சொல்றோம், ஏன் இந்த பாகுபாடு, ஒவ்வொரு முறையும் கடிதம் எழுதிட்டு நம்ம வந்து நீங்க வந்து அமைதியா இருந்துட்டா போதுமா, இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டாமா அப்படின்னு கேட்கிறாரு. இதுக்கான தீர்வு வந்து யாரு ஆட்சியில இருந்தாலுமே இதுக்கான தீர்வு காண முடியாது. அதுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் சொல்யூஷன் வந்து பாசிபிளே கிடையாது. ஏன்னா நிறைய மீட்டிங்ஸ் ஏற்கனவே நம்முடைய மீனவர்கள் தரப்புல இருந்தும் இலங்கை மீனவர்கள் தரப்புல இருந்தும் கிட்டத்தட்ட ஆறு ஏழு சிட்டிங்ஸ் மீட்டிங்ஸ் நடந்துருச்சு. பெரிய தவறு வந்து நம்முடைய மீனவர்கள் செய்யக்கூடிய ஒரு தவறு. அதை வந்து எந்த அரசியல் கட்சி தலைவரும் அதை பேச மாட்டாங்க. ஏன்னா மீனவர்களுடைய வாக்குகள் ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால எப்போதுமே அதை பேச மாட்டாங்க. ஆனா இது வந்து இமோஷனல் இஷ்யூ, எப்பனாலும் இது வந்து மக்கள் மத்தியில எடுபடும், மீனவர்களை பத்தி பேசுறதும் மக்கள் மத்தியில எடுபடும், அந்த பகுதிகள்லையும் எடுபடும் அப்படின்றதுக்காக யாராக இருந்தாலும் அதையே பேசுவாங்க. அதை தான் விஜயும் செய்திருக்கிறார். இது வந்து அவருக்கு எல்லா இந்த இன்னைக்கு பேசினது எல்லாமே அந்த அந்த பகுதியில அவருக்கு பலம் சேர்க்கக்கூடியதாக, ஆஹ் குறிப்பாக நாகப்பட்டினம் பகுதியில, நாகப்பட்டினம் வேதாரண்யம் பகுதியில ஆஹ் அவருக்கு வாக்குகளை பெற்றுத்தரதுக்கு இல்ல டிஎம்கேவை சேலஞ்ச் பண்றதுக்கான ஒரு களத்தை வந்து அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்குன்னு நினைக்கலாம். இன்னொன்னு, தொடங்கும் போதே அவர் வந்து ஆஹ் எல்லா மதத்தை சேர்ந்த கடவுள்களையுமே வந்து சொல்லிட்டு அதற்கு பிறகு பேச ஆரம்பிக்கிறாரு. நாகப்பட்டினம் வந்து ரொம்ப ஒரு செக்யுலர் மண் அப்படின்னு சொல்றாரு. ஸோ வந்து அவரை வந்து ஒரு மதத்துக்குள்ள அல்லது வந்து பிஜேபி ஃபார் பிஜேபி இல்லை பிஜேபி பி டீம் அப்படி எல்லாம் அடக்க முடியாதுன்ற ஒரு சூழலுக்கு அவரை கொண்டு வந்து அவர் நிறுத்தியிருக்காருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஆஹ் இதை தாண்டி வந்து முடிக்கும் போது வந்து அவருக்கு வந்து ஒரு வேல் ஒன்று பரிசாக கொடுக்குறாங்க. போன கூட்டத்திலையும் திருச்சியிலையும் வேல் பரிசாக கொடுத்தாங்க. அதை அவர் கையில வச்சுக்கிட்டே தான் ஏர்போர்ட்ல இருந்து கொஞ்சம் தூரம் பயணிச்சு வந்தாரு. இன்னைக்கு இது முடிஞ்ச பிறகு ஒரு வேல் ஒன்று கொடுக்குறாங்க, அதையும் வாங்கி போஸ்ட் பண்றாரு. ஸோ இது எல்லாமே வந்து அவரை வந்து நீங்க வந்து மதம் சார்ந்தவர்னு அடக்கிட முடியாது, அவர் செக்யூலர். டி டிஎம்கேக்கு எதிராக அவரை பொசிஷன் பண்றதுக்கு, அந்த ஒவ்வொரு பகுதிகள்லையும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோட கனெக்ட் பண்றதுக்கு, இப்படி எல்லா விஷயங்களையுமே ரொம்ப அழகா இந்த நாகப்பட்டினம் மீட்டிங்கை வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணியிருக்காங்கன்னா புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
இப்ப இந்த மீட்டிங்ல வந்து அவர் டிஎம்கேக்கு எதிராக தன்னை நல்லாவே பொசிஷன் பண்ணிக்கிறார் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவருடைய இந்த பரப்புரைக்கு வேறு விதமான எதிர்மறை கருத்துக்கள் வருதுல்ல. இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் போறாரு, அவர் திமுகவை விமர்சிக்கிறார், அந்த பகுதி பிரச்சனைகளை பட்டியலிட்டு பேசுகிறார், அடுத்து நாங்க தான் ஆட்சிக்கு வரப்போறோம் அப்படின்னு சொல்றார். ஏறக்குறைய விஜயும் அதே தான் பண்ணிட்டு இருக்காரு, திமுகவை விமர்சிக்கிறாரு, நாங்க தான் ஆட்சிக்கு வரப்போறோங்கிறாரு, அந்த இருக்கக்கூடிய லோக்கல் இஷ்யூஸ் மாவட்ட பிரச்சனைகளை பட்டியலிட்டு பேசுறாரு. இது ஒண்ணும் அவ்வளவு புதுசு இல்லையே, இதுக்கு எதுக்கு நம்ம இவ்வளவு ஒரு விஷயம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு கேக்குறாங்கல்ல, அதுக்கு என்ன பாக்குறீங்க, அதை எப்படி பாக்குறீங்க அந்த கருத்தை?
ஆமா ஆமா தம்பி தமிழரசன், எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் போன போது அவர் வந்து இதே மாதிரி நாகப்பட்டினத்திலேயோ இல்லை வந்து திருச்சியிலேயோ பேசின போது நீங்க என்னை கூப்பிட்டு போனும் எடுத்தீங்களா? விஜய்க்கு தானே நீங்களும் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க.
ம்
விஜய்க்கு ஒரு முக்கியத்துவம், விஜய்க்கு மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பு இருக்கிறது, ஒரு கூட்டம் கூடுது. எடப்பாடி பழனிசாமி வழக்கமாக பேசக்கூடிய ஒண்ணுதான். அவர் எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் நாலு வருஷமும் இதை தான் பேசியிருக்கணும்.
ம்
நாலு வருஷம் பேசாம இன்னைக்கு பஸ் எடுத்துக்கிட்டு போய் பேசுறதுல பிரயோஜனம் கிடையாது.
ம் ம்
Vijay வந்து பார்ட்டி லான்ச் பண்ணி ஒன் இயர் கழிச்சு இப்ப வெளியில வந்திருக்காரு. அவர் எப்ப வெளியே வருவாரு, எப்ப பேசுவாரு, நீங்க வந்தா கூட்டம் வராது, உங்களுக்கு கட்சி கட்டமைப்பு இல்ல, மக்கள் மத்தியில செல்லுபடியாகாது, நடிகர்களுக்கான காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்படி எல்லாருமே, நான் உள்பட எல்லாருமே ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம பேசணும். ஆனா இது எல்லாமே வந்து க இப்ப நாளாக ஆக எல்லாம் மாறிக்கிட்டே வருது.
ம்
ஏன்னா கிரவுண்ட் ஷிஃப்ட் ஆகுது. ஃபோர்த் இயருக்கு அப்புறம், அதாவது ஒரு அரசாங்கம் நான்கு ஆண்டுகள் ஆட்சிக்கு பிறகு அந்த ஆன்டி இன்கம்பன்சி இல்ல மக்கள் மனநிலை வந்து பெரிய அளவுல வெளிப்பட ஆரம்பிச்சிரும்.
ம்
அந்த உண்மையிலே ஆன்டி இன்கம்பன்சி தமிழ்நாட்டுல இருக்கு, இல்லாமலெல்லாம் இல்ல.
ம்
அது ஆனா ஒரு பெரிய அளவுல வெறுப்பா இன்னும் மாறல.
ம் ம்
Vijay வந்து அதை கேபிட்டலைஸ் பண்ண முடியும், அதை வெறுப்பாக மாத்தி தன் பக்கம் அதை மாத்திக்க முடியும்னு நினைக்கிறாரு.
ம்
அதுக்கான இதுதான். ஏன்னா இன்னைக்கு அவர் பேசுறது எல்லாமே வந்து சாதாரணமா அவரோட படத்துல பேசுற மாதிரியான டயலாக்ஸ் மாதிரி தான் பேசுறாரு. ஸோ இதை வந்து அவரால் ஈஸியா மக்கள் மத்தியில தன்னை கனெக்ட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறாரு. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கும் கூட.
நன்றி திருமதி லட்சுமி, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.
Thank you.